தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஊருக்கு உபதேசம் செய்யும் டாக்டர் கிருஷ்ணசாமி மகன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஊருக்கு உபதேசம் செய்யும் டாக்டர் கிருஷ்ணசாமி மகன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கடந்த வாரம் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். கவின் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். மறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை காதலித்ததால் அந்த பெண்ணின் சகோதரர் கூலிப்படை வைத்து வெட்டி படுகொலை செய்தார். புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி மகன் சியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் கூறிவிட்டு செய்தியாளர்களிடம் சந்திக்கும் பொழுது அவர் ஒரு கருத்தை தெரிவித்தார். அதாவது, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து பெண்களைத்தான் திருமணம் செய்ய வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து பெண்களைத்தான் திருமணம் செய்ய வேண்டும். நீங்கள் மாற்றி காதலிச்சா இப்படி வெட்டியாக கொள்கிறாங்கல்ல, ஏன் இப்படி பண்ணுறீங்க, உயிர் போகுதுல அப்படின்னு சொல்கிறாப்புல. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய பெண்களைத்தான் திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, உங்கள் குடும்பத்தில் அதை செஞ்சுருக்கீங்களா? உங்கள் அப்பா தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு தானே சொல்கிறாரு. டாக்டர் கிருஷ்ணசாமி தேவேந்திரகுல வேளாளர், தான் ஒரு தேவேந்திரன் அப்படின்னு சொல்கிறார்ல, அவர் ஒரு தேவேந்திர பெண்ணை திருமணம் செஞ்சுருக்காரா? கேரளா பெண்ணை தானே கல்யாணம் முடிச்சிருக்காப்புல. உங்கள் கூட பிறந்த அக்காவை எங்கே கட்டி கொடுத்துருக்கீங்க? கேரளாக்காரனுக்கு தானே கட்டி கொடுத்துருக்கீங்க. அதே நேரத்தில் திருப்பி கேட்குறோம், கிருஷ்ணசாமி மகன் சியாம் கிருஷ்ணசாமி அவர்களே, நீங்கள் யாரை கல்யாணம் முடிச்சிருக்கீங்க? தேவேந்திர குல பெண்ணையா கல்யாணம் முடிச்சிருக்கீங்க? தெலுங்கு பெண்ணை தானே கல்யாணம் முடிச்சிருக்கீங்க. ஆக உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களாம் தேவேந்திர குல பெண்களுக்கு வாழ்வு கொடுக்க மாட்டீங்க, உங்கள் வீட்டு பெண்ணை வந்து தேவேந்திரனுக்கு கட்டி கொடுக்க மாட்டீங்க. அட்லீஸ்ட் தமிழ் குடியிலையாவது கட்டி கொடுக்கலாம். அதை விட்டுவிட்டு மொழி மாறி பிற மொழியை சேர்ந்தவர்களுக்கு கட்டி கொடுக்குறீங்க. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து தேவேந்திர குல பெண்களை தான் கட்டணும்னா இது என்ன நியாயம்? ஊருக்கு ஒரு உபதேசமா? நீங்கள் சொல்கிற உபதேசத்தை முதல் நீங்கள் கடைபிடிங்க, சரியா? அப்புறம் ஊருக்கு உபதேசம் செய்வோம்.